சபை நடுவே நிற்கிறது என்று சொன்னால் கர்த்தருடைய சுத்த கிருபை, அவர் இரக்கமுள்ள தேவன். சாட்சி என்றால் என்னுடைய வாழ்க்கையிலே ஏராளம் ஏராளம் கர்த்தர் செய்த கிருபை. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு இடத்திலே நான் நிறைய நாட்கள் வேலை செய்தேன். ஒன்பது ஆண்டுகளாக ஒரு பஸ் இடத்திலே நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். சமீபத்திலே அந்த பஸ் சொன்னார், ஞாயிற்றுக்கிழமை நீ வேலைக்கு வர வேண்டும். ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டார். ஞாயிற்றுக்கிழமையில எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது, நீ வர வேண்டும், நீ எனக்கு சாரதியா இருக்கிற. நான் மட்டும்தான், அநேக வாகனங்கள் இருக்கு அவரிடத்திலே, அநேக வாக அவரை குற்றம் சாட்டுவதற்காக நான் சாட்சியாய் சொல்லவில்லை. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறதை நான் சொல்லுகிறேன். திடீரென்ற வாக்குறம் அவர் சொன்னார், ஞாயிற்றுக்கிழமையில் எனக்கு முக்கியமான வேலை வேணும், எனக்கு லட்சம் எத்தனையோ லட்சம் ரூபாய், ஞாயிற்றுக்கிழமை நீ வராட்டி எனக்கு நட்டமாய் போய்விடும், நீ ஞாயிற்றுக்கிழமையில வேலைக்கு வருவதாயிருந்தால் வா, இல்லாட்டி வரவிடா வர வேண்டாம் என்றார். நான் உடனே வியர்ப்பாய் இருந்தேன். அவருடைய வாகனத்தை, எல்லா வாகனங்களையும் நான் தான் ஓட்டுகிறேன். பெரிய பார உறுதியான வாகனங்களை, அதை நான் மாத்திரம் பெருமைக்கு சொல்லவில்லை, என்னால் மாத்திரம் தான் அதை முடியும் என்ற நோக்கத்தில் அந்த கம்பெனியிலே நான் இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை எனக்கு அவசியம், முக்கியமானது. நான் அவரிடம் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு லட்சம் சம்பளம் தந்தாலும் நான் வரவே மாட்டேன், அப்படி ஒரு வேலை எனக்கு தேவையே இல்லை, சந்தோஷமாக நான் போகிறேன் என்று என்னுடைய மீதி பணத்தை வாங்கிவிட்டு நான் வீட்டை வந்து விட்டேன். ஊழியக்காரரிடம் சொன்னேன், கட்டளையிட்டு ஜெபித்தார். ஆண்டவரே, ஒரு வேலையை, உமக்கு பிரியமான ஒரு வேலையை கொடுங்க. அவர் கட்டளையிட்டு ஜெபிக்கிற பொழுது என் கண்கள் கலங்கிற்று. ஆனால் அந்த கலக்கத்தை கர்த்தர் கண்டார். அந்த கலக்கத்தின் துள்ளிகளை கர்த்தர் துருத்தியில் சேர்த்தார் என்றதை வேதத்தில் படித்திருக்கிறேன். ஆனால் அது நடந்திருக்கிறது. அப்படியே கட்டளையிட்டு காலங்கள் கிழமைகள் தாண்டி சென்ற வேளையிலே எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அண்ணன், எங்களிடத்தில் நீங்க வேலைக்கு வாரீங்களா? நான் சொன்னேன், எப்படி வேலை? வேலையை குறித்தார்கள், குறிப்பிட்டார்கள், இப்படிதான் வேலை, இதுதான் வேலை. நான் அவரிடம் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமையிலே நான் வரமாட்டேன் தம்பி, ஞாயிற்றுக்கிழமையிலே நீங்கள் வராட்டியும் நாங்கள் அந்த கம்பெனியை பூட்டுகிறோம் என்று சொன்னார். கர்த்தருடைய சுத்த கிருபை. அவர்கள் சொன்னார், அந்த சகோதரன் சொன்னான், ஞாயிற்றுக்கிழமையிலே என்னுடைய கம்பெனி பூட்டப்படும், ஞாயிற்றுக்கிழமை அந்த நேரத்தை நாங்கள் கர்த்தருக்கு கொடுக்கிறோம். ஆனால் அவர் கர்த்தரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஒரு குடும்பமும் ஒரு கம்பெனியுமாய் கர்த்தர் எனக்கு அந்த கம்பெனியை தந்தார்.
இப்பொழுது அந்த கம்பெனியில் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய திறமைக்கேற்ற பணத்தை, எனக்கு திறமைக்கேற்ற வருவாயை அந்த கம்பெனி தந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பழைய கம்பெனி, நான் எதை விட்டு வந்தேனோ அந்த கம்பெனி என்னை அடித்துக் கொண்டே இருக்கிறது. தொலைபேசி தொலைபேசி அழைப்பு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. டேய் நீ வா, நீ இல்லாம வேலை செய்ய ஒன்றுமே நடக்க முடியவில்லை, ஒன்றுமே ஒரு வாகனத்தையும் ஏற்ற இல்லாம இருக்கி வாகென்று அந்த தொலைபேசி பஸ்ஸை தவறி அந்த சூப்பர்சர் எல்லாரும் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற வேலை தளம், அந்த இடத்திலே ஆரம்ப நாள் போனேன். அந்த வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணினது உடனே அங்கே என்னோடு வருகிற கோலையா பொடியன் உடனே போடுகிறான். தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய பாடுகளை அங்கே போட்டெடுத்து எனக்கு ஆனந்தமாயிருந்தது. இப்பொழுது நானும் அவனுமாய் அநேக இடங்களை சுத்தி திரிகிறோம் ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம். கர்த்தர் இப்படியாய் எந்த வேலையிலிருந்து யார் உங்களை தள்ளி வைக்கிறார்களோ, எங்கே வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறீர்களோ, நிச்சயமாய் கர்த்தரிடத்திலே நீங்கள் தஞ்சம் புகழுகிற பொழுது, அடைக்கலம் புகழுகிற பொழுது கர்த்தர் வழிகளை திறந்து சகல தொழில் வாய்ப்புகளையும் செய்ய வல்லவராயிருக்கிறார்.